இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 3 வசனம் 16. அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஜெப வேலையாகி 9ஆம் மணி வேளையில பேதுருவும் யோவானும் ஜெபம் பண்ணும்படியாக ஆலயத்துக்கு கடந்து போகிறாங்க. அங்க அலங்கார வாசலில் அலங்கோலமான ஒரு முடவன், ஒரு சப்பானியை அந்த இடத்துல பிச்சை கேட்கும்படியாக வைத்திருந்தாங்க. பிரியமானவர்களே, யார்ட்டையாவது பிச்சை கேட்டுதான் அவங்களுடைய லைஃப்பை நடத்த வேண்டிய சூழ்நிலை. ஆனாலும் அந்த இடத்துல தான் பேதுருவும் யோவானும் கடந்து போகும்போது ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் பேதுரு சொல்லுகிறார், வெள்ளியும் பொண்ணும் எங்க கிட்ட இல்லை, ஆனா எங்க கிட்ட இயேசு இருக்கிறார், இயேசு என்ற நாமம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட என்று சொன்னபோது அந்த சப்பானி எழுந்து நடந்தார், குதித்தார், தேவனை மகிமைப்படுத்துகிறதை நம்ம அப்போஸ்தலர் நடபடிகள் 2வது அதிகாரத்துல வாசிக்க முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த அற்புதத்தை கண்ட உடனே எல்லாருக்குள்ளாக பயங்கரமான ஒரு பிரமிப்பு, எல்லாருக்குள்ளாக பயங்கரமான ஒரு கொஸ்டின். அப்பொழுதுதான் பேதுரு சொல்லுகிறார், அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமம் தான் நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தியது. அது மாத்திரமல்ல, அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை கொடுத்தது என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் சர்வாங்க சுகம் ஆண்டவர் தரப்போகிறார். அவருடைய நாமம் அற்புதம் உடையது. அவருடைய நாமம் அது அதிசயம், அதிசயமான தேவன், அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் இயேசு என்ற நாமம் உடையவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போகிறார். சாதாரணமான சுகம் அல்ல, சர்வாங்க சுகம். தேவனை விசுவாசிங்கள், அவருடைய நாமத்தை விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், பலவீனங்கள் மாறும், போராட்டங்கள் மாறும், உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அவருடைய நாமம் அற்புதம் நிறைந்த நாமம் என்ற வேதத்துல பார்த்தோம்ப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறவர், நீர் அதிசயத்தை செய்கிறவர். தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் அற்புதங்களை செய்யுங்கப்பா. சர்வாங்க சுகம் உண்டாகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும் சுவாமி. பலவீனங்கள் மாறட்டும், பலவீனத்தோடு போராடி கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புத சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கைட்டு செய்கிற சகல வேலைகளையும் ஆசீர்வதிங்க. தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். அரசாங்க தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நல்ல ரிசல்ட்டை கொடுங்க.
நல்லபடியாக பாஸ் ஆகி நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க உதவி செய்யுங்க. குழந்தை இல்லையே என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும், கடன் பாரங்கள் நெருக்கங்கள் மாறட்டும். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.